Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து எப்பயுமே வந்து பீஸ் கொடுத்து நம்ம கிராஸ் பீஸ் நம்ம ஜாயின் பண்ணி நெக் வந்து க்ளோஸ் பண்ணுவோம். இந்த தடவையும் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் பீஸ் தான் ஜாயின் பண்ண போகிறோம். ஆனால் நெக்குக்கு வெளியே கிடையாது, நெக்குக்கு உள்ளார வர மாதிரி நல்லா ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் எப்படி நெக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறது, ஷோல்டர் எப்படி வந்து நம்ம தையல் தெரியாத மாதிரி உள்ளார தைக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம வந்து இதுக்கு பீஸாக வச்சு தைக்கிறனாலும் தைக்கலாம். ஆனால் பீஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்ப ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வேணும், பேக் நெக்குக்கு அளவுக்கு நமக்கு பீஸ் மாதிரி வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப நமக்கு நிறைய கிளாத் வந்து தேவைப்படும். அப்படி இல்லாமல் நம்ம எப்பயுமே வந்து கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கிராஸ் பீசஸை இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேலு இதுக்கு நான் வந்து தேவையான அளவுக்கு கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதெல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி கட் பண்ணி விட்டுறலாம், எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே. இப்போ நம்ம இதில் வந்து பேக் போர்ஷன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பேக் போர்ஷன் ஸ்டிச் பண்ணிவிட்டு இதில் ஏன் ஃபஸ்ட்டு பேக் போர்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இதில் கொஞ்சம் லைனிங் மெயின் பட்டிக்கு வந்து கிளாத் வந்து பத்தலை. இந்த சென்டர் பீஸ் வச்சு இன்னும் கொஞ்சம் ஜாயின் போட வேண்டியது இருக்குது. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுக்கிறேன். ஒரு ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஒரு பிளானிங்கோடு பண்ணணும் அப்படின்னா அது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் லைனிங்கோட மேல் பக்கத்தில் இந்த மாதிரி நான் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் லைனிங்கோட எந்தாவது ஒரு பக்கம் ஏதாவது ஒரு பக்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கஸ்டமர் வந்து பாக்கழுத்து தான் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும், கம்முன்னு நம்ம அப்படியே தைச்சு அப்படியே திருப்பி விட்டுறலாம்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து ஒரு ஸ்டிஃபாகவும் இருக்காது, அதோட லைஃபும் நமக்கு ரொம்ப நாள் வராது. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம பீஸ் கொடுத்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது இன்னும் கொஞ்சம் அந்த இடத்துல ஸ்டிஃபாக இருக்கும், நமக்கும் வந்து லைஃப் வந்து வரும். அதுக்காக தான் இப்போ பாருங்க, நான் வந்து நீங்கள் மேலே வச்சு தைக்கிற பீஸே தான் இப்போ வந்து கேன்வாஸில் நம்ம இதுக்குள்ளார வந்து துணியில் வச்சு அட்டாச் பண்ணுறோம். இப்போ அந்த பீஸ் வந்து இப்படி மேலே தெரிகிற மாதிரி நான் வந்து வச்சுருக்கிறேன். லைனிங் கிளாத்தோட மேலே நம்ம பீஸ் வச்சு தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து லைனிங்கில் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறத இப்படி மேல் பக்கம் நான் வச்சு தைச்சிக்கிறேன். அதுக்கப்புறமே அதை நம்ம திருப்பி விட்டுறலாம். இப்போ நாட் வந்து இதில் வைக்கணும். நாட் வைக்கிறதுக்காக தான் நான் வந்து 3.5 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அந்த 3.5 இன்ச்சே அதே மாதிரியே ரெண்டு பக்கமே நான் மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம தைக்கும் போதே நாட் வச்சு அப்படியே திருப்பி விட்டணும் அப்படிங்கிறதுக்காக. நாட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கிளாத்தில் ஃபஸ்ட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ நம்ம வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அந்த கரெக்டாக அந்த இடத்துக்கு நான் இந்த மாதிரி வந்து வச்சிட்றேன். வச்சுட்டு நம்ம இப்போ வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து அந்த மாதிரி கிளாத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பின் கூட போட்டுக்கலாம். பின் போட்டுட்டு கூட ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நான் வந்து அப்படியே தையல் போட்டு கொண்டு வரேன். பாக்கழுத்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நல்லா ஸ்டிஃபாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இதே மெத்தடு தான் நம்ம வந்து கேன்வாஸ் வச்சும் நம்ம ஸ்டிச் பண்ணுறது. ஒரு சில கடைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கடைகளில் கேன்வாஸ் கொடுத்து நமக்கு இப்படி மேல் பக்கமாக வர மாதிரியும் எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்தும் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து தையலே தெரியாத மாதிரி சிங்கிள் தையல் மட்டும் ஊசியோட தையல் போட்டுட்டு பேக்கில் அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே வந்து எம்மிங் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பெரிய கடைகள் எல்லாமே நார்மல் ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மெத்தட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலை வந்து நமக்கு ஈஸியாக முடிஞ்சுது, எப்பயும் போல தான் தைக்கிறோம் அப்படின்னா நம்ம நார்மல் ரேட்டே வந்து வாங்கிக்கலாம். நம்ம வந்து நார்மலாக தைக்கிற தைய கூலியே. ஆனால் வந்து அது இன்னும் கொஞ்சம் வேலை எக்ஸ்ட்ராவாக இழுக்குது அப்படின்னா அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். சப்போஸ் என்கிட்ட ஒரு சில கஸ்டமர்ஸ் மட்டும் ப்ளவுஸ்க்கு கேன்வாஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி அவங்க வந்து கேட்பாங்க. அதுக்கு மட்டும் தனியாக நான் வந்து எக்ஸ்ட்ராவாக அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணிக்குவேன். இது வந்து நான் ஒரு வீடியோக்காக மட்டும்தான் வந்து பானைக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணேன். எப்பயுமே நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரே மெத்தட்லேயே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடெல்லாம் ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. அதனால கஸ்டமர் கொடுத்த அளவு ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் வந்து நானும் வந்து ரொம்ப நாளாகவே வந்து பீஸ் கொடுத்து எப்படி வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து இந்த மாதிரி நான் இப்போ வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது நம்ம டிசைன் ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கேன்வாஸ் கொடுத்து முன்னாடி பக்கமெல்லாம் தைச்சிட்றோம். ஆனால் பின்னாடி பக்கம் தைக்கிற பேக் சைடு ஸ்டிச் பண்ணிடுறோம். ஆனால் ஃப்ரண்ட் சைடு ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம நார்மலாக வந்து எப்பயும் பீஸ் கொடுத்து தைக்கிற மாதிரி தைச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கரெக்டாக வராது. அப்போ பின்னாடி சைடு பேக்கில் வச்சு திருப்பி தைச்சோம் அப்படின்னா ஃப்ரண்ட் சைடும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங் தான் வந்து போட்டிருக்குது. இப்போ நான் வந்து முன் அந்த லெஃப்ட் அண்ட் ரைட் சைட் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே நெக் போர்ஷனில் ஒரு இது வச்சுக்கிறேன். ஒரு லைன் வச்சு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியே வந்து இன்னொரு லைனும் நான் இந்த மாதிரி வச்சு நான் அப்படியே தையல் போட்டுக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை கட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை, நான் தான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன்.
நம்ம இந்த இடத்துல வந்து சின்ன சின்னதாக ஒரு கட் கொடுத்தோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வளைவு வர இடத்துல நமக்கு தேவையான அளவு மட்டும் நான் வச்சுட்டு மீதி வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். அந்த டபுள் லைன் ஸ்டிச்சிங் போடுற அளவுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு மீதி இதை வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன். அது எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸியான்னு கேட்டிங்கன்னா ஈஸி தான். ப்ளவுஸ் பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ஆனால் வந்து நான் இந்த மெத்தடை புதுசாக ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறனால எப்பயுமே பீஸ் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுனால அது எனக்கு சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தட் கொஞ்சம் வந்து லேட்டான மாதிரி வந்து தெரிஞ்சுது. ஒரு வேளை ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் தெக்க தெக்க நம்ம வந்து பழகிட்டோம் அப்படின்னா எல்லா டைமிங்குமே நமக்கு வந்து ஒன்று தான். பீஸ் கொடுத்து தைச்சாலும் சரி, இல்லை வந்து இந்த மாதிரி இது பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, நமக்கு டைமிங் வந்து ஒன்றா தான் வரும். இப்போ நான் வந்து முதல் பார்ட்டில் நான் மேல் பக்கம் வச்சு தைச்சிட்டேன். அதே மாதிரி இன்னொரு பக்கத்தை நம்ம இந்த மாதிரி மேல் பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். அந்த கிராஸில் எல்லாமே கிராஸ் இல்லாமல் கொடுத்துட்டு அதை அப்படியே நம்ம திருப்புறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுடலாம். திருப்பிட்டு இதுக்கு மேலே நான் வந்து ஒரு ஊசியோட தையல் போட்டுட்டு ஃபுல்லாக அவுட்லைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பேக் டாட்டில் பேக் சைடு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மேலே ஊசியோட தையல் இன்னும் போடவே கிடையாது. நான் இது மட்டும்தான் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து இதை அதில் வச்சு நம்ம தைக்கும்போது தான் வந்து அதுக்கு மேலே நான் வந்து ஊசியோட தையல் வந்து போடுவேன் பின்னாடி பக்கம் இதுக்கு. இப்போ இந்த பக்கமும் வந்து அதே மாதிரியே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். ஊசியோட தையல் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அதே மாதிரியே வந்து இதுக்கு நாட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் சேம் அதில் இருக்கிற மாதிரியே எனக்கு நாட் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரியே வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நான் வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெக் வந்து நம்ம க்ளோசிங் டைப்பில் ஸ்டிச் பண்ணுறது, அப்புறமே வந்து நம்ம பீஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ப்ளவுஸ் பார்க்குறக்கு நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறது. கீழே வந்து பட்டி வந்து ஒரு மாதிரி ஷேப்பாக வந்து கட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பீஸோட மெயின் கிளாத்தில் பேக் சைடு திருப்பி விட்டுட்டேன். திருப்பி விட்டுட்டு அந்த பீஸோட மெயின் கிளாத்தில் லைனிங்கை தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி அட்டாச் பண்ணுறேன். அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நான் வந்து இதிலோட நான் அந்த லைனிங்கையும் வச்சு இப்போ நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். இப்படி தையல் போடும்போது பாருங்கள், நமக்கு வந்து அப்படியே ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். நமக்கு எங்கேயுமே வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து வெளியே தெரியவே தெரியாது. இப்போ இந்த ஷோல்டர்கிட்ட கரெக்டாக நம்ம இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம்.
பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த மாதிரி ஷோல்டர் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இன்னொரு பக்கம் ஸ்டிச் பண்ணும்போதும் நான் உங்களுக்கு நல்லா தெளிவாகவே காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து நம்ம ஊசியோட தையலும் குதிரோட தையல் இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக போடுற தையலும் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல்லாகவே வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு, இதுவும் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு திருப்பி விட்டுட்டு காட்டுறேன். இப்போ இந்த இடம் எல்லாமே கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து இன்னொரு தையலும் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து 2 தையல் போட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த ஷோல்டர்கிட்ட மட்டும் கரெக்டாக நம்ம வர மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது இன்னொரு சைடு. இந்த சைடில் பாருங்கள், நான் வந்து மெயின் கிளாத்தில் இன்னுமே தையல் போடவே கிடையாது. நம்ம முன்பாகம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத கரெக்டாக அந்த ஷோல்டர் லைனில் நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு அந்த ஒரு நூல் கூட மாறாமல் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஷோல்டர் கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து அந்த லைனிங்கை அப்படியே இந்த பக்கம் திருப்பி விட்டுறோம். திருப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இன்னொரு லைன் வந்து தையல் வந்து போட்டு விட்டுறலாம். இப்போ போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இது வந்து நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கும். அடுத்தது இதே மேலேயே வந்து இன்னொரு தையலும் வந்து போட்டு விட்டுறலாம். இது சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு, இல்லை ஏதாவது இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். இப்போ தான் நான் வந்து நெக்குக்கு ஃபஸ்ட்டு ஊசியோட தையலே வந்து போடுறேன். ஊசியோட தையல் நீங்கள் வந்து போடாமல் நெக்கை மட்டும் வச்சு தைச்சிட்டு அப்படியே விட்டுருங்க. ஃப்ரண்ட் பார்ட் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஷோல்டரில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கழுத்து ஏதாவது லூஸ் வருது அப்படின்னா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணினதுக்கப்புறமேலு வந்து நெக்குக்கு ஃபுல்லாக வந்து தையல் போடுங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நெக்கு வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்காமலே ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் லூஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஊசியோட தையல் போட்டு நம்ம இந்த எண்டில் வந்து நிறுத்திடலாம். ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த ஊசியோட தையலோட தான் நிறுத்தியிருக்கிறேன். அதுக்கப்புறமே வந்து குதிரோட தையல் நம்ம வந்து ஃபுல்லாகவே போட்டுக்கலாம், இன்னொரு ஸ்டிச்சஸ் போடுறது. இப்போ பாருங்கள், ஃபைனலாக ப்ளவுஸ் ஒர்க் வந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேக்கில் கஸ்டமர் கழுத்து தான் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி தலைவாணியை வச்ச மாதிரி ஒரு நாட்டு டிசைனு. அதுக்கப்புறமே வந்து இது எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து நெக் எல்லாமே நம்ம வந்து பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. இந்த ஷோல்டரும் பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணினதே வந்து தெரியல எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் செய்கிற வேலையை எப்பயுமே வந்து பிடிச்சி செய்யுங்க, கடமைக்குன்னு செய்யாதீங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம இந்த ஸ்டிச்சிங்கில் நேற்றத்தை விட இன்றைக்கி இன்னும் எஃபோர்ட் அதிகமாக போடணும், நாளைக்கு இன்னும் அதிகமாக எஃபோர்ட் போடணும். அந்த மாதிரி தான் வந்து நம்மளோட ஒர்க் வந்து இருக்கணும். இதோட சாரீ வந்து இதே மாதிரி தான் இருக்கும். இதுதான் இதோட சாரீ ஆஃப் அண்ட் ஆஃப் வர மாதிரி. ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.